ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நான் கொண்டு வந்திருக்கேன், மில்லட்ஸ் லட்டு. இது வந்து மக்காச்சோளத்தில் உடைய மாவில் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வறுத்த நடக்கல்ல எடுத்திருக்கேன். அது வந்து வறுத்ததை நான் லைட்டாக வந்து அந்த தோல்லாம் நீக்கிட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாராளமாக நெய் விட்டு மக்காச்சோளத்தோடைய மாவை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு கைவிடாமல் கிண்டுங்க. இல்லைனா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கு கொஞ்சம் நெய் கொஞ்சம் தாராளமாக தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு கா கப்பு வந்து நான் நெய் ஊற்றிருப்பேன். இதே மாதிரி வந்து எல்லாமே ஈவனாக வர்ற மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நெய்யோடையே எல்லா மாவையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து தனியாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் அந்த நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம்ல நடக்கல்லையும் இதையும் சேர்த்து தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நடக்கல்லையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த மாவு, அதுக்கப்புறம் அரை கப்பு அளவு நான் வெல்லம் வந்து ஸ்வீட்னஸ்க்கு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு சில இடத்துல கட்டியும் கிட்டியுமா இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஸ்டேஜ் வரும். நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் வந்து நெய் நம்ம ஊற்றுனது எல்லாமே வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. உருண்டை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இது வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கிட்ஸுக்கெலாம் வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சோளம், ராகி இந்த மாதிரிலாம் வந்து கிட்ஸ் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லட்டுவாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குங்க. இதே மாதிரி லட்டுவாக வந்து பிடிச்சிக்கோங்க. லட்டுவாக பிடிச்சிட்டு ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வந்து ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி தான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.